கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஏ பி சிம்ப்சன். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரை. இவருடைய நாடு கனடா. ஒரு அறிஞர் காட்டுப்பாதையில் நடந்து கொண்டிருந்தார். இருட்டிவிட்டது. அவர் களைப்பாகவும் காணப்பட்டதால் சற்று அமர்ந்து ஓய்வெடுத்தார். திரும்பி பார்த்தார். அது ஒரு சுடுகாடு. நான்கு முரடர்கள் சற்று தூரத்தில் திருடியதை பங்கு போட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் இந்த அறிஞரை பார்த்துவிட்டனர். கரங்களில் கத்தியுடன் அவரை நெருங்கினர். தப்பித்து ஓட முடியாதவராக, ஆனால் பயப்படாதவராக திருடர்களை உற்று கண்ணோக்கினார். யார் நீ, என்ன வைத்திருக்கிறாய் என்றான் ஒருவன். கத்தியை நீட்டி அவரை பயமுறுத்தினான். அவர் அவனை சற்று ஏற இறங்க பார்த்துவிட்டு தன் புத்தியை தீட்டினார். அவர் சொன்னார், ஒன்றுமில்லை, நேற்றுதான் என்னை புதைத்தார்கள். உள்ளே ஒரே புழுக்கம், அதனால் தான் வெளியே வந்தேன். கொஞ்சம் காற்று வாங்கி கொண்டிருக்கிறேன். சற்று நேரத்தில் உள்ளே போய்விடுவேன். திருடர்கள் இதை கேட்ட மாத்திரத்தில் துண்டை காணோம், துணியை காணோம் என்று ஓட்டம் பிடித்தனர். பல உபாய தந்திரங்கள் நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நற்செய்தி பணியை அறிவிப்பதிலும் ஞானத்தோடு செயல்படுதல் அவசியம். ஏ பி சிம்ப்சன் பல துறைகளில் அனுபவம் பக்குவமும் நிறைந்த ஒரு ஊழியர். அமெரிக்க நாட்டில் போதகராக பணியாற்றியவர். மிக சிறந்த பிரசங்கியார். டி எல் மூடிக்கு மிகவும் பிடித்தமானவர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவாஞ்சலிக்கல் மிஷனரி ஏலியன்ஸ் என்ற அமைப்பை தோற்றுவித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிற்குள் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மிஷனரிகளை பயிற்றுவித்து பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பினார். அனைத்து நாட்டிற்கும் நற்செய்தி என்ற மாத இதழையும் ஆரம்பித்து இறை சத்தியத்தை எளிமைப்படுத்தி எழுதினார். மிஷனரிகளுக்கென பயிற்சி கல்லூரியும் ஆரம்பித்தார். எழுபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களையும் முன்னூறுக்கு அதிகமான பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். அன்பானவர்களே, நற்செய்தி பணியில் ஞானமுடன் செயல்படுகிறீர்களா?
சாலமோன் இவ்விதமாய் சொல்லுகிறார், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பிரியமானவர்களே, இந்த ஏ பி சிம்ப்சன் கர்த்தருக்காக அரும்பெரும் பணிகளையெல்லாம் செய்து முடித்திருக்கின்றார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவர் இவாஞ்சலிக்கல் மிஷனரி என்கின்ற ஸ்தாபனத்தை நிறுவி முன்னூற்றி ஐம்பதற்கும் மேலான மிஷனரிகளை பயிற்றுவித்திருக்கிறார். அனைத்து நாட்டிற்கும் சுவிசேஷம் செல்ல வேண்டும் என்பதற்காக மாத இதழ்களையும் ஆரம்பித்து அதையும் செவ்வையென செய்திருக்கிறார். மிஷனரிக்கான பயிற்சி கல்லூரியும் ஆரம்பித்து அதையும் செவ்வையென செய்து முடித்திருக்கின்றார். எழுபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களையும் முன்னூறுக்கு அதிகமான பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் மூலமாக லட்சக்கணக்கானோர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். அன்பானவர்களே, உங்கள் மூலமாக கிறிஸ்துவை எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்? சிந்தித்து பாருங்கள். நம் ஒவ்வொருவருக்கும் ஆத்தும ஆதாய பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் உணர்ந்தவர்களாக நாம் செயல்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, சுவிசேஷம் அறிவிப்பதில் நாம் ஞானம் உள்ளவர்களாக திகழ வேண்டும். அநேக நேரங்களில் கர்த்தர் கொடுத்த ஞானத்தை புறந்தள்ளிவிட்டு நம்முடைய சுய ஞானத்தினால் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக பல உபாயத்தந்திரங்களை நாம் செயல்படுத்தும் பொழுது நாம் அங்கே தோல்வியை அடைந்து விடுகிறோம். கர்த்தருடைய நாமம் அங்கே தூஷிக்கப்பட்டு விடுகிறது. நாம் சுவிசேஷ பயணத்திலே, ஆத்தும அறுவடை பணியிலே நாம் எதை செய்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பரம ஞானத்தின் வழி நடத்துதலினாலே நாம் செயல்படுத்த வேண்டும். அப்படி நாம் செயல்படுத்தும் பொழுதுதான் அந்த காரியத்தை நாம் வாய்க்கச் செய்ய முடியும். இல்லை என்றால் நாம் ஒருவேளை நினைக்கலாம், என்னுடைய சுய ஞானம், சுய அறிவை கொண்டு, சுய புத்தியை கொண்டு நான் எதையாவது செய்து விடலாம், இதன் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு அறுவடையை நான் நடப்பித்து விடலாம் என்று நாம் நினைத்து போகக்கூடாது. அப்படி போகின்ற வேளையிலே நாம் இடறுவதற்கான விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அநேகமாய் இருக்கிறது. எப்படி ஐஸ்வர்யவான் சொன்னானோ, இந்த லாசரு போய் என் சகோதரர்களுக்கு இயேசுவை அறிவித்தால் அவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்தானோ, அதே போல நாமும் சில நேரங்களிலே நம்முடைய சுய ஞானம், புத்தி, அறிவை சார்ந்து விடுகிறோம். இல்லை பிரியமானவர்களே, கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற ஞானத்தையும் அறிவையும் சிந்தையும் நாம் உட்கொண்டு நாம் அதன் மூலமாக கிறிஸ்து இயேசுவை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கின்ற பொழுது சத்தியமும் பிழையில்லாமல் இருக்கும். ஆத்தும அறுவடையும் திரளாக நடைபெறும். ஆகவே கர்த்தர் கொடுத்த ஞானத்தை கொண்டு நாம் செயல்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு பதினெட்டு பத்தொன்பது அதிகாரங்கள், செப்பனியா ஒன்றாம் அதிகாரம், ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.